ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. பயணிகளை இறக்க ஓரமாக நின்ற அரசு பேருந்தின் பின்புறம் லாரி வேகமாக வந்து மோதி விபத்தில் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய பயணிகள் ஒன்பது பேர் லேசான காயங்களுடன் சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனையில் அனுமதி. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த நந்திமங்கலம் பேருந்து நிறுத்தம் பகுதியில் சோளிங்கர் காவேரிப்பாக்கம் அரசு டவுன் பஸ் பயணிகளை இறக்கிக் கொண்டுள்ளது. அப்பொழுது திடீரென பின்னால் வேகமாக வந்த லாரி ஒன்று மோதி விபத்துக்குள்ளானது. இதில் பேருந்தில் பயணம் செய்த ராமாபுரத்தை சேர்ந்த நதியா வயது முப்பத்தி ரெண்டு, ஈஸ்வரி வயது இருபத்தி ஏழு, கீர்த்தனா வயது ஏழு, சூரை கிராமத்தை சேர்ந்த பிரியதர்ஷினி வயது பதினைந்து, ஆயில் கிராமத்தை சேர்ந்த ஈஸ்வரி வயது முப்பத்தி நான்கு, கீழ்வீராணம் கிராமத்தை சேர்ந்த சங்கீதா வயது முப்பத்தி எட்டு, சவிதா வயது பத்தொன்பது, பிள்ளையார்குப்பம் கிராமத்தை சேர்ந்த ஜெயா வயது அறுபத்தி ஐந்து, கூத்தம்பாக்கம் கிராமத்தை சேர்ந்த ஹேமநாதன் வயது பதினைந்து, ஒரு சிறுமி உட்பட ஒன்பது பேர் லேசான காயங்களுடன் ஒருவருக்கு கால் முறிவு ஏற்பட்டது. இதை கண்ட அப்பகுதி மக்கள் ஓடி வந்து காயம் அடைந்தவர்களை நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் சோளிங்கர் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். இது குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த கொண்டபாளையம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விபத்து குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த விபத்தின் விபத்தை ஏற்படுத்திய லாரி ஓட்டுநர் தப்பி தலைமறைவாகி உள்ள நிலையில் லாரியை காவல்துறையினர் கொண்டபாளையம் காவல் நிலையம் கொண்டு வந்து தப்பி ஓடி தலைமறைவான லாரி ஓட்டுநரை காவல்துறையினர் தேடி வருகின்றனர்.